தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் திருப்பூரில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழகத்தில் மிக அதிக அளவில் கைத்தொழிலாக இருப்பது கஞ்சா விற்பனை, கொகைன் விற்பனை, ஹீரோயின் விற்பனை, ஹாசிஸ் விற்பனை, அவின் விற்பனை, மெத்தபெட்டமின் விற்பனை. இது தமிழகத்திலே எல்லா பக்கமும் எல்லா பொட்டி கடையிலும் எங்கு போனாலும் யார் வேணாலும் வாங்கலாம். இன்றைக்கு டெல்லியில, இந்தியாவின் தலைநகர் டெல்லியில ஏற்கனவே ஒரு முறை டூ ஜி ஊழல் வழக்கில கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய மகள் கைது செய்யப்பட்டார். மத்திய அமைச்சர் அந்த ராஜா கைது செய்யப்பட்டார். தமிழகத்தினுடைய மானம் மரியாதை எல்லாம் மாறி நாத்தமடித்து போனது. டெல்லி திகார் சிறையிலே அவர்கள் அடைக்கப்பட்டார்கள். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக கருணாநிதி டெல்லி போய் மகளையும் அன்றைய மத்திய அமைச்சரையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு இத்தனை ஆண்டு காலம் கழித்து திமுக மீண்டும் டெல்லியிலே தமிழகத்தினுடைய மானத்தை குட்டிச்சுவராக்கி அலங்கோலப்படுத்தி இருக்கிறது. டெல்லியிலே நூத்தி எண்பது கோடி ரூபாய் பொறுமான போதைப் பொருள் யார் கடத்தினது? கடத்தினது யாரு? அதுக்கு பொறுப்பு ஜாபர் சாதிக். யாரு? திமுகவினுடைய அயலகத்துறையினுடைய இணை செயலாளர், சென்னை மேற்கு மாவட்ட அயலகத்துறையினுடைய செயலாளர் ஜாஃபர் சாதிக். இன்றைக்கு தமிழகத்தினுடைய தமிழர்கள் அனைவரும் தலைகுனிந்து போயிருக்கிறோம். இதை பத்தின தகவல் அனுப்பினது யாருன்னா, அமெரிக்காவினுடைய அமெரிக்க நாட்டினுடைய தலைமை இடத்திலிருந்து இந்தியாவினுடைய மத்திய தலைமையிடம் போதைப் பொருள் ஒழிப்பதற்காக அமெரிக்க நாட்டினுடைய மத்திய தலைமையிடத்திலிருந்து ஒரு தகவல் இந்திய நாட்டினுடைய இன்டர்போல் மூலமாக இந்திய நாட்டினுடைய தலைமை போதைப் பொருளால் ஒழிப்புத்துறைக்கு ஒரு தகவல் வருகிறது. கைது செய்யப்பட்டிருக்கிற மூன்று குற்றவாளிகள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தலைமறைவு குற்றவாளியாக இருப்பவன் ஜாஃபர் சாதிக். யாருன்னு கேட்டால் நல்லா இத்தனை ஆயிரம் மக்களையும் திரட்டி வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன், ஜாஃபர் சாதிக் யாரு? நீங்க சொல்லுங்க. யாருக்கு வேண்டியவங்க? எந்த கட்சியை சேர்ந்தவங்க சொல்லுங்க. யாருங்க? முழுக்க முழுக்க ஸ்டாலின் குடும்பத்திற்கு வேண்டியவன் ஜாஃபர் சாதிக்.